இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, பாருங்க, அடிக்கிற வெயிலுக்கு இதமா குள்ளு குள்ளுன்னு கோன் ஐஸ் தாங்க செஞ்சு திங்க போறோம். அது இந்த இந்திக்காரங்களாம் எடுத்து வராங்க பாருங்க, அந்த கோன் ஐஸ் தான் இன்னைக்கு நம்ம செய்ய போறோம்.
கோனைசா
அது குட்டி புலி அண்ணன் கூட
கோனைசா பண்டிகை காலத்துக்கு கோயில் வெளியில வைப்பாங்க அந்த ஐசா.
அதே ஐஸ் தானே, அது இந்திக்காரங்க விற்கிற ஐஸ் தான் இன்னைக்கு நம்மளே செய்ய போறோம். அதுவும் பாருங்க, இந்த ரெண்டே ரெண்டு மிக்ஸ வச்சு பயங்கரமா இன்னைக்கு செஞ்சு சாப்பிட போறோங்க. அடி வெய்ய வேற கொளுத்து கொளுத்து கொளுத்துது. ஐஸை செஞ்சு அலைக்கா தின்னலாம். இந்த இடம் சூப்பரா இருக்கு, இங்கே வச்சு சமைச்சிருமா? ஐஸ் செஞ்சிருமாண்ணா? என்ன ஆட்டம் போதும், ஐஸ் செய்யலாமா என்ன? இங்க இடம் சூப்பரா இருக்கா, இங்கே செஞ்சிருமா?
சூப்பரா இருக்கு. பெட்டி பெட்டி அடிக்கிறீங்க.
போடு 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 போடு. இந்த கோன் ஐஸ் செய்யறதுக்கு என்னென்ன வேணும்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா வந்து இந்த ஐஸ்கிரீம் மிக்ஸ் பவுடர் தாங்க வேணும். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லயுமே கிடைக்கும், நீங்க போய் கேட்டீங்கன்னா தருவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கோனு ஐஸ் கிரீம் செஞ்சாலும் அதை வழிச்சு நக்கிறதுக்கு இந்த கோனு தேவை. இது வாங்குறதுக்கு ரெண்டு நாளா அலைஞ்சாங்க. ஒரு வழியா கஷ்டப்பட்டு இந்திக்காரன்ட்ட பேசி இடத்த கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ ஐஸ்கிரீமை செஞ்சிருவோம், அலைக்கா தின்னுடுவோம். என்னண்ணா செய்யலாமா என்ன?
ம் தின்றுவோம் தின்றுவோம். டேய் பால் ஊத்தணும்டா.
யாருக்குண்ணா
இல்லை ஐஸ்கிரீம் சரி பால் ஊத்தணும்டா.
ஐஸ்கிரீம் செய்யறதுக்கா? சரி நான் மறந்துட்டேண்ணா, நான் கடை இருக்குது போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ விட்டா நம்மளே போய் வாயில் ஊற்றிட்டேன் போல. பார்த்துருக்கணும் உஷாரா இருக்கும்.
டக்குன்னு அடுப்பு எடுத்து வந்து வைண்ணா. வேணா
எங்க மாட்டேனா எங்க மாட்டேனா
தூக்கம் இல்லையா? ஆ இதில் தான் மாட்டணும். இரு எடுத்துக்கிறேன், அதை கைட்டிக்கிறேன், அப்போ தான் மாட்ட முடியும்.
பார்த்து பார்த்து கேசு கேசு சாப்பிட்டு
ஆ அவ்வளோதான். வைண்ணா வைண்ணா மாட்டினா. இந்த ஐஸ்கிரீம் மிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா சேர்த்தோம்னா அதுக்கு வந்து அரை லிட்டர் பால் சேர்க்கணுங்க. மொத்தம் நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு டப்பா வாங்கியிருக்கேன். வெண்ணிலா ரெண்டு, ஸ்ட்ராபெரி ரெண்டு, அதனால சொல்லிட்டு வந்து ரெண்டு லிட்டர் பால் வாங்கியிருக்காங்க. இதுக்கு ஒரு லிட்டர், இதுக்கு ஒரு லிட்டரு. அண்ணா செய்ய ஆரம்பிச்சிடலாமா?
ஒரு லிட்டர் பால் ஊற்றிக்கிடுவான். ஏய் வாடா எட்ட எனக்கு தூக்க மாட்டியா?
ஏண்ணா? அட சாரி, நான் மன்னிச்சு மன்னிச்சுக்கண்ணா. ஆ ஊத்துண்ணா.
சட்டிக்குள்ள போட்டுறாத.
பாலை ஊற்றியாச்சுங்க. பால் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறணும். அதுக்கப்புறம் மட்டும் தான் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க பவுடரை கலக்கணுங்க. நல்லா அது வரை கொதிக்கட்டும் நம்ம. என்னண்ணா அது வரை எங்கேயாச்சும் போய்ட்டுருமா?
ஆ போயிட்டு வந்துடுவோம்.
அண்ணா பால் நல்லா கொதிச்சிச்சுண்ணா, பவுடரை போட்டுடலாமா?
ஆ ஆ ஆ எனக்கு ஒரு கால் பரண்டி கொடு குடிக்க.
ஒரே கால் கரண்டி கொடுக்கணுமா?
ம்
அண்ணா ஏன்னா பவுடரை போட்டு ஐஸ்கிரீம் செஞ்சு திம்போனா வேணா. போட்டுண்ணா போட்டு. பா ஸ்ட்ராபெரி வாசனை அடிக்குதுண்ணா.
இப்படி கொட்டை கொட்டை அப்படியே கலக்கு கலரு மானி ஆகுது. காற்று வேறு
அண்ணா ஸ்ட்ராபெரி பவுடர் கலந்தவொடனே அப்படியே ஸ்ட்ராபெரி வாசனை வீசுதுண்ணா. பா மணக்குதா?
மணக்குதுப்பா.
அக்கா இதை எடுத்து அப்படியே, இது எனக்கு தெரிஞ்ச ஐஸ்கிரீம் கூட செய்ய வேணாம், அப்படியே டப்பால எடுத்துட்டு போய் வச்சா அப்படியே கூலிங்கா எடுத்து ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து குடிச்சாலே சூப்பரா இருக்கும்.
இது நல்ல ஐடியாவா இருக்கு.
நல்ல ஐடியா இருக்கா? இது செய்வேன்னு எனக்கு தெரியும். ஒழுங்கா ஐஸ்கிரீம் செஞ்சு திம்போம், கம்முன்னு இருங்க. பவுடரை கொட்டினதுக்கு அப்புறம் கிண்டிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா பாத்தீங்கன்னா அப்படியே கீழே வந்து அப்படியே பவுடர் ஒட்டிக்கும். அதுக்கு நல்லா கரையிற அளவுக்கு கிண்டிட்டே இருக்கணுங்க. நல்லா அப்படியே சுண்டி வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேல பால்கோவா ஸ்டேஜ் வரும். அப்ப என்ன செய்யணும், ஒரு டப்பால ஊத்தி வச்சு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அது வரை கிண்டிட்டே இருப்பாங்க. என்னண்ணா வேணா ஆ கிண்ட கிண்ட பாத்தீங்கன்னா பால் அப்படியே திக்காயிட்டே வந்துட்டே இருக்குங்க.
ஆ நீ கின்ற தெரியல, நீ பண்ணு பண்ணு.
இந்த பாருங்க,
என்ன சுப்பா எல்லாரும் பத்த வச்சுருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல, அதுல ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் ரெடி ஆகுது.
ஆ
இது உனக்கு பிடிச்ச வெண்ணிலா ஃபிளேவர் செய்யலாம் தான் அடுப்பு பத்த வைக்கிறேன்.
ம் அப்ப பத்தாய் பத்தாய்.
ஆ பத்த வச்சாச்சு, பாலை ஊத்திருமா?
ம் பாலை ஊற்றுவான். அப்ப வந்து பாலை ஊற்றுற ஐடியாவே இருக்கு.
ஆ உனக்கு இல்லண்ணா, சட்டியில சொன்னேண்ணா. அண்ணா பால் நல்லா சுண்டிடுச்சுண்ணா, இறக்கிடலாமா?
ஆ ஆ இறக்கலாம்.
வேணாம் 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 வேணாம்,
ம் ice ready, ice ready.
Ice ready. அண்ணா லைட்டா கையை காட்டு, ஊத்தி டேஸ்ட் பாரு, நல்லா இருக்குண்ணா.
ம் சுட்டுப்படாதுல.
இந்தாங்க, சுடலாம் சுடாது, இந்தா.
ஐயோ அப்பா நீ நல்லா இருக்க. வீட்டுக்கு எடுத்துட்டு போமா?
ம் ஆஹா அண்ணா சும்மாவே குடிக்கலாம் போல இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா.
வீட்டுக்கு எடுத்துட்டு போமா? ம்
பரவாயில்ல, ஐஸா செய்வோம், அதில் ஊத்திருமா?
இது தூசி.
பால் கொச்சிச்சு, வெண்ணிலா பவுடரை கொட்டிடுமா?
ஆ கொட்டிடுவான்.
வெண்ணிலா ஐஸ்கிரீம் பவுடரா?
பக்கத்து வீட்டு வெளியில கொட்டுவாமா கொட்டுறதுக்கு.
பக்கத்து வீட்டு வெண்ணிலாவா?
ஆ
நீ ஐஸ் திங்க வந்தியா இல்லை போ, என்ன சொல்றதுன்னு தெரியல. போடுண்ணா, கொட்டு கொட்டு.
சரி கொட்டுவோம் கொட்டுவோம்.
பா வெண்ணிலா வாசனை வருதுண்ணா.
நறுமணம் வேற லெவல் ஐஸ்கிரீம். வெளியில கடையில காசு ரேட்டு கூட சொல்றாங்கப்பா.
அண்ணா கட்டி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், பால் நல்லா திக்காயிடுச்சு, இறக்கிடலாமா?
ஆ இறக்கிடுவான். ஆ இறக்கிடுவான் இறக்கிடுவான்.
ஆ வாங்க தூக்குமா?
ஏமா ஐஸ் செய்யணும், ஏமா ஓடி பால் அப்படியே அழகா டக்கு டக்குன்னு.
அண்ணா இதை அப்படியே தூக்கிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிருமா.
ஐஸ். ம்
நல்லா கட்டியா விட்டு அப்படியே சுரண்டி எடுத்து கோனில் வச்சு தின்னுடுவோம். ஒரு வழியா பார்த்தீங்கன்னா நம்மளோட கோன் ஐஸ்ல வைக்கிற க்ரீம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே எடுத்துட்டு போய் ஃப்ரீசர்ல வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் வைக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு எடுத்து அதை அப்படியே கோன்ல வச்சு அப்படியே தொண்டையில இறக்கிட வேண்டியதாங்க. இப்போ எடுத்துட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம் வாங்க.
ஆ வா போலாம். ஏய் உன் கெட்ட உன் கெட்ட நான் கெட்ட கெட்டதுக்கு கை மியூசிக்கா கேட்குது, பறந்து கூட.
அண்ணா சரிண்ணா சரிண்ணா சார்ண்ணா வேணாம் வேணாம். அண்ணா ஃப்ரீசர்ல வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு எடுத்து அப்படியே சாப்பிட வேண்டியதுதானே.
ஆ என்னடா ரெண்டு மணி நேரம் இருக்கு, நான் போனோன்னு செஞ்சு தருவேன்னு நினைச்சேன்.
போன உடனே எப்படி ஆகும்?
ஆ இந்த அடிக்கிற வெயிலுக்கு சரி இப்போ சாப்பிடலாம் பார்த்தேன்.
ஃப்ரிட்ஜ் என்ன இதுவா மேஜிக் மிஷினா?
வா வா.
சரி வா வா, ஒரு ரெண்டு மணி நேரம் தான் டக்குன்னு ரெடி ஆயிடும்.
ம் என்னடா என்னை விட்டுட்டு போற?
அவ்வளோ தாங்க நம்மளோட ஐஸ்கிரீம் செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க அப்படியே பொங்கிடுச்சு. அப்படியே ஃப்ரீசர்ல வச்ச வேகத்துக்கு இதை அப்படியே எடுத்து கோன்ல வச்சு அப்படியே சாப்பிட்ருவோம் வாங்க.
ஐயா என்னடா சுப்பு தண்ணியா இருக்கு?
அண்ணா அங்கேருந்து வீட்டுல இருந்து எடுத்து வரதுக்குள்ள இதாயிடுச்சுண்ணா. வெயில் அடிக்கிற வெயிலுக்கு அது இது கரைஞ்சி ஊத்துது.
சரி டக்குன்னு ஊத்துற, இன்னொரு கண்டி சேர்த்து வைடா.
இன்னொரு கரண்டி சேர்த்து வைக்கணுமா? இந்தா வச்சுக்க போதுமா? பாருங்க நாங்க எடுத்துட்டு வரதுக்குள்ளே கரைஞ்சிச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். சரி வெய்ய போறதுக்குள்ளே சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தாச்சு. இதை பாருங்க இப்போ அப்படியே எடுத்து அவ்வளோதாங்க. ஐஸ் அப்படியே எடுத்து மேலே வச்சு நக்கி சாப்பிட வேண்டியதாங்க. இங்கே பாருங்க நான் உருகி ஊத்துன்னு அப்படியே எடுத்து.
நான் சாப்பிட்றேன்.
வேணாம் அப்படிங்க.
ம்
அடடா வேற லெவலு. அப்படியே அந்த ஐஸ்கிரீம் இப்போ கடையில் வாங்குறோம், அதை காட்டி சூப்பராக இருக்கு. ம்
ம் ம்
வாங்க திண்டை முடிக்காங்க. நான் என்ன
பையன் என்ன தின்னுட்டு
அட்டா டடா தேன் மாதிரி இருக்கு.
அதுல வைடா.
கல்லு கிடக்குது. இங்கே பாருண்ணா ஐஸ் எப்படி சாப்பிடணும் பாரு. கீழே ஓட்ட போட்டியா?
ம்
ம் ஆஹா செம்ம டேஸ்ட் ஐஸு.
அடடா வேற லெவலு.
ம் ம் ஆஹா நண்பர்களே செம்ம டேஸ்ட்டுங்க ஐஸ். அப்படியே வேற லெவலில் இருக்கு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஐஸ்கிரீம் பவுடர் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே கிடைக்கும். போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. இந்த இந்த கோன் எங்கடா கிடைக்குன்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த கோன் பார்த்தீங்கன்னா வந்து இந்த எசன்ஸ் கடை இருக்குது பாருங்க, அங்கே கிடைக்கும். அதுவும் எல்லா எசன்ஸ் கடையிலையும் கிடைக்காது, ஒரு சில எசன்ஸ் கடையில் தான் இருக்கும். அதுவும் இந்த கோன் பார்த்தீங்கன்னா ஐம்பது இருக்கும். அது முப்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லி வாங்கினாங்க. ஐஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரீசரில் இருந்தால் தான் வந்து நல்லா கட்டியாகும். நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதனால தான் ஒழுங்காக கட்டியாகலை. இருந்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நம்மளோட ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கங்க. Bye bye.
அது மட்டும் வீட்டு குழந்தைய செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. என்னையமான.
ஆமாங்க, கடையில் வாங்கி தரதை விட வீட்டில் செஞ்சீங்கன்னா நல்லா இன்னும் சூப்பராக இருக்கும், நிறையா இருக்குங்க.
ம் ஆமாம், காசு மிச்சமாகுங்க.
ம்.